என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ கேட்டது இன்னும் நடக்கவில்லை என்று கவலைப்படுகிறாயே, ஆனால் நான் உனக்காக சரியான நேரம் காத்திருக்கிறேன். உன் உள்ளம் பதற்றத்தால் ஆழ்ந்து துடிக்கும்போது நீ அனுபவிக்கும் அந்தச் சுமையை நான் நன்றாக உணர்கிறேன். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு நொடியிலும் உன் மனம் என்னோடு பேச முயல்வதை நான் உணர்கிறேன். உன் நெஞ்சின் அடியில் மறைந்திருக்கும் பயங்களையும் சொல்லாமலேயே தாங்கியிருக்கும் காயங்களையும் நான் அறிந்திருக்கிறேன். என்னை தேடிக்கொண்டு வரும் உன் அடிக்குரலும் மௌனமாக விழும் உன் கண்ணீரும் எனக்கு மறைவல்ல. நான் உன்னை விடாமல் பிடித்திருக்கும் என் கரம் உன்னுடன் இன்னும் உறுதியாய் இருக்கிறது. நீ பல நாட்களாக உன் உள்ளத்தில் வைத்திருக்கும் ஏக்கங்கள் உனக்குள் ஒரு போராட்டத்தை உண்டாக்கியிருக்கும். என்னால் தவறு செய்யப்பட்டிருக்கிறதோ, என் வேண்டுதல் கேட்கப்படவில்லையோ என்று உன் இருதயம் மருள்கிறது. ஆனால் என் குழந்தையே, உன்னிடம் நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், நீ ஏங்குவதற்கும் நான் அமைத்திருக்கிற என் நேரத்திற்கு இடையில் எப்போதும் ஒரு ஆழ்ந்த அர்த்தம் இருக்கும். நான் படைக்காத நொடி இந்த உலகில் இல்லை. உன் வாழ்வின் எழுச்சியும் தாழ்ச்சியும் அனைத்தும் என் பார்வையின் உள்ளேயே நடக்கின்றன. நீ யாரும் காணாத கணங்களில் தளர்ந்து விழுந்தாலும் நான் உனக்காக முன்பே விரித்திருக்கும் என் கரங்களில் நீ எப்போதும் பாதுகாப்பாயிருக்கிறாய். உன் நினைவுகளில் தோன்றும் பழைய காயங்கள் சில சமயம் உன்னை குழப்புகின்றன. என்னால் மறந்திருக்க முடிந்த வழிகளில் நீ தடுமாறியிருக்கலாம். ஆனால் நான் உன் வழிகளை முற்றிலும் அறிந்தவன். நீ தவறிப்போன பாதைகளிலும் நான் உன்னைத் தொடர்ந்து வந்தேன். உன் மனத்தில் உருவான சந்தேகமே என்னிடமிருந்து நீ தூரமாக உணர செய்வதாக இருந்தாலும் நான் உன்னை விட விரும்பவில்லை. என் அன்பு உன் பலவீனத்தைப் பார்த்து குறைவதில்லை. நீ சொல்ல முடியாமல் தாங்கியிருந்த ஒவ்வொரு வலியும் என் இதயத்தைத் தொடுகிறது. அதனால்தான் நான் உனக்காக அமைதியான நேரத்தில் அதிகம் பேசுகிறேன். என் குரலைத் தேடி உன் உள்ளம் எவ்வளவு பயணித்திருக்கிறது எனக்குத் தெரியும். சில வேளைகளில் நீ என்னைத் தொட்டதாக உணர்ந்து மகிழ்கிறாய். சில வேளைகளில் மௌனமே உன் சுற்றம் முழுவதும் நிரம்பி கிடக்கிறது. அந்த மௌனமே என் பதிலல்ல என்று நீ நினைக்கும்போது உன் மனம் நெகிழ்ந்து விடுகிறது. ஆனால் குழந்தையே, மௌனமும் என் பதிலே. நான் பேசாமல் இருப்பது உன்னை வாடவிட்டதற்கல்ல. உன்னை தயார் செய்ய என் அன்பு பயன்படுத்தும் வழிகளில் மௌனமும் ஒன்று. நீ உலகத்தின் பாரத்தை தாங்கிக் கொண்டு நடந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு அருகில் இருப்பவர்கள் உன் உள்ளத்தின் ஆழத்தை புரிந்து கொள்ள முடியாமல் போனதால் உன்னுள் ஒரு தனிமை உருவாகியிருக்கிறது. ஆனால் நீ ஒருபோதும் தனியாக இருக்கவில்லை. உன் பாதத்தில் தோன்றும் சோர்வை நான் உண்டாக்கவில்லை. ஆனால் அந்தச் சோர்வை தாங்கும் வலிமையை நான் உனக்குள் ஊட்டுகிறேன். நீ தேவையில்லாத எண்ணங்களால் உன் உள்ளத்தை சிதறவிடாமல் நான் காக்கிறேன். பிறர் சந்தோஷத்தைப் பார்த்து உன் மனத்தில் தோன்றும் ஒப்பீடுகளும் என் வாழ்க்கை ஏன் இன்னும் மாறவில்லை என்ற கேள்விகளையும் நான் அறிவேன்.
ஆனால் என் அன்பே, நான் உனக்காக உருவாக்கியிருக்கும் நலத்திற்கான நேரம் சுருங்கிச் செல்லும் நொடிகளில் இல்லாமல் என் முன்கூட்டிய சித்தத்தால் நிர்மாணிக்கப்பட்ட நேரங்களில் உள்ளது. உன்னுடைய வாழ்வில் நான் நிகழ்த்தப் போகும் செயல்களுக்கு முன் உன் இதயத்தில் அமைதியை உருவாக்க என்னால் சில வேளைகள் காத்திருக்க வேண்டும். உன் நினைவகத்தில் திளைப்பது போல எதிர்காலம் பற்றி எண்ணும் போது நீ பயப்படுகிறதை நான் பார்க்கிறேன். உனக்காக நான் வைத்திருக்கும் நாள்கள் உன் எண்ணங்களை விட மேலானவை. நான் உன் வாழ்வை உன் கண்களுக்கு முன் மட்டுமே வடிவமைத்திருக்கவில்லை. நான் உன் பிறப்பின் முதல் நொடியிலிருந்தே உன் பயணத்தை கையில் வைத்திருக்கிறேன். உன் இருதயம் உடைந்து போன நேரங்களில் கூட அந்த உடைந்த துண்டுகளை நான் ஒன்று சேர்த்த உணர்வை உனக்குத் தர முயன்றிருக்கிறேன். நீ நான் அளித்த அமைதியைத் தேடி வரும் ஒவ்வொரு முறையும் என் இதயம் உன்னிடம் விரும்பிக் குதிக்கிறது. நீ என்னைத் தேடுவது சாமான்யமான செயல் அல்ல. அது என் அன்பினால் உன் உள்ளத்தில் உருவான ஓசை. நான் உன்னிடம் வரும்போதெல்லாம் உன் உள்ளத்தின் வாசலை நான் தட்டுவதில்லை. ஏனெனில் அந்த வாசல் எப்போதும் எனக்காக திறந்திருக்கும். உன் உள்ளத்தில் நான் பாதுகாப்பாயிருக்கிறேன். நீ என்மேல் கொண்ட நம்பிக்கையே என் வாசஸ்தலம். நீ சந்திக்கும் ஒவ்வொரு பரீட்சையிலும் நான் உன்னோடு நின்றிருக்கிறேன். சில வேளைகளில் நீ என்னை கவனிக்காமல் சுற்றம் நோக்கிப் பார்க்கிறாய். அங்கே காணப்படும் நிலைகளும் மாற்றங்களும் உன்னை சஞ்சலப்படுத்துகின்றன. அதைத் தாண்ட நான் உனக்காக அனுப்பும் கருணையைக் காண நீ சில நேரங்களில் தவறுகின்றாய். ஆனால் என் அன்பே, நான் உன் பின்னால் நிற்கும் தேவனல்ல, உன் முன்னே சென்று உனக்காக பாதையை தயாரிப்பவன். நீ வந்தடையும் ஒவ்வொரு திருப்பத்திலும் நான் முன்வந்து உனக்காக வெளிச்சத்தை வைத்திருக்கிறேன். உன் உள்ளத்தில் இருளைத் தொலைக்க என் அருள் போதுமானது. நீ என்மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை உன் வாழ்வின் வேர். அந்த வேர் உலர்ந்து போக நான் அனுமதிக்க மாட்டேன். நீ தளர்ந்து போனாலும், நீ எனக்குள் நடுங்கி விழுந்தாலும், என் தாங்கும் கரங்கள் உன்னை உறுதியாக காத்திருக்கின்றன. உன் பலவீனமே எனக்கு எதிராக ஒரு தடையல்ல, அது என் வல்லமை வெளிப்படும் தளம். நீ பேச முடியாமல் அமைதியாக இருக்கும் நேரங்களில் நான் உன் உள்ளத்தின் ஆழத்தை ஆராய்கிறேன். நீ சொல்லாமல் மறைத்த காயங்களும் என் பார்வைக்கு மறைவல்ல. பிறர் நினைவில்லாமல் கூறிய வார்த்தைகள் உன் மனத்தைப் பிளந்த போதிலும், நான் உன்னிடம் கூறும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் காயங்களை குணப்படுத்தும் மருந்து. நீ என் குரலைக் கேட்க முயன்றதற்காகவே நான் உன் உள்ளத்தின் இருண்ட பகுதிகளுக்கு வெளிச்சம் தருகிறேன். நீ என் அன்பை உணராத நேரங்களில் கூட என் அன்பு தளரவில்லை. நீ நான் கொடுத்த எல்லாவற்றையும் உணராமலிருந்த தருணங்களிலும் கூட நான் உன்னை விட்டுப் போகவில்லை. நீ என்னை விட்டு ஓடும் போதும் நான் உன்னருகே ஓடி வந்தேன். நீ என்னை மறந்த போதும் நான் உன் பெயரை மறக்கவில்லை. நான் உனக்காக வைத்திருக்கும் கருணை எல்லையில் முடிவதில்லை.
நீ கடந்து கொண்டிருக்கும் காலங்கள் கடினமானவை என்று எனக்குத் தெரியும். சில நேரங்களில் நீ பொறுமையை இழந்து விடுகிறாய். சில நேரங்களில் நீ தாங்க முடியாத துயரத்தில் உடைந்து போகிறாய். ஆனால் என் குழந்தையே, நீ உடையும் ஒவ்வொரு முறையும் என் ஒளி உன் துண்டுகளைத் தொட்டு புதிய உருவத்தை உருவாக்குகிறது. நீ எனக்கு ஒப்படைத்த கணங்களே உன் வாழ்வின் மாற்றத்தைத் தொடங்கும் நொடிகள். நான் உனக்காக வைத்திருக்கும் நன்மை உன் கண்கள் பார்க்க முடியாத உயரத்தில் உள்ளது. உனக்காக நான் வேலை செய்கிற ஒவ்வொரு நொடியும் உன் நலத்திற்காகவே. நீ என் தாமதமாக எண்ணும் காலமே நான் உனக்காக கட்டியமைக்கும் ஆசீர்வாதத்தின் நிலை. நீ என்மேல் பொறுமையுடன் நம்பிக்கையை வைத்திருக்கும்போது நீயே அறியாமல் என் வல்லமை உன்னில் செயல்படுகிறது. நீ பலமுறை இனி முடியாது என்று சொன்னாய். ஆனால் நான் உன் உள்ளத்தில் உருவாக்கிய வலிமை உன்னை மீண்டும் எழுந்திருக்கச் செய்தது. அது உன் வலிமை அல்ல, என் அன்பின் வலிமை. நீ என் பிள்ளை. அந்த உண்மை உன் வாழ்வின் அடித்தளம். குழந்தையே, நான் உன்னை வழி நடத்துகிறேன். நீ மோசமாக எண்ணும் வழிகளிலும் நான் திட்டமிட்டது உனக்காக நல்லதாகவே முடியும். உன் வாழ்க்கை என் கையில் பாதுகாப்பாக இருக்கிறது. உன் எதிர்காலத்தின் கதவை எந்த இருளும் மூட முடியாது. என் ஒளி உன் பாதையில் எப்போதும் இருக்கும். நீ என்னை அழைத்தால் நான் வராத நொடி எதுவும் இல்லை. நான் உனக்காக இருக்கிறேன். நான் உன் பக்கமே, நான் உன் முன்பே, நான் உன் பின்னே, நான் உன் உள்ளத்தில். நீ ஒரு நொடியும் தனிமையில் இருந்ததில்லை. நான் உன் நித்திய துணை. என் அன்பே, உன் கண்களை உயர்த்திக் காட்டு. நான் உன்னை விட்டுப் போகவில்லை. நான் உன்னை மறந்துவிடவில்லை. நான் உன் குரலைக் கேட்காமல் இருந்ததில்லை. நான் உன்னை நேசிக்காத நொடி எதுவும் இல்லை. நான் உன்னை நித்தியமாக நேசிக்கிறேன். என் அன்புக் குழந்தையே, நீ என் அருளின் சாயலில் ஓய்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். நீ உன் மனத்தில் உருவாக்கிக் கொண்ட பயங்களில் தள்ளாடுகிறாய். ஆனால் அந்த பயங்கள் நிஜமல்ல. அவை உன் எண்ணங்களால் பின்னப்பட்ட நிழல்கள். நிழல் ஒளி வந்தால் மறைந்து விடுவது போல, என் சந்நிதி உன் உள்ளத்தில் நிறைந்தால் அந்த நிழல்கள் காணாமல் போய்விடும். நீ அவற்றை உண்மையாகக் கருதி துயரப்படும் வேளைகளில் நான் உன் தோளில் என் கரத்தை வைத்திருக்கிறேன். நான் உன்னை அழைக்கிறேன். உன் பாரங்களை எனக்கு ஒப்படை. நீ தாங்க வேண்டியதையெல்லாம் நீயே தாங்க முடியாது. அதற்காகத்தான் நான் உனக்கு உறைவிடமும் ஆறுதலுமாக இருக்கிறேன். உன் இதயம் அடிக்கடி தன்னை சந்தேகிக்கிறது. நான் பொருத்தமானவளா, நான் தகுதியானவனா என்று உன்னை நீ குறைத்து மதிக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, என் கண்களில் நீ எவ்வளவு விலையுயர்ந்தவள், விலையுயர்ந்தவன் என்று உனக்குத் தெரியாது. நான் உன்னை படைத்தது எவ்விதக் குறையுமில்லாத என் சித்தத்தின்படி. நீ உன்னை குறையுடனானவளாகப் பார்க்கலாம். ஆனால் நான் உன்னை முழுமையான அழகில் காண்கிறேன். உன் அடையாளம் நீ நினைப்பதிலல்ல, நான் உன்னை அழைத்திருப்பதில்தான். நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். நான் உன்னை நேசித்தேன். நான் உன் வாழ்வை என் சித்தத்தால் நிரப்பினேன்.
நீ கடந்து போகும் ஒவ்வொரு நாளிலும் நான் உன் உள்ளத்தில் செயல்பட்டு வருகிறேன். நீ அதை உணராத நேரங்களிலும் என் கைகள் அமைதியாக உன் வாழ்வின் நுண்ணிய நூல்களை பின்னிக் கொண்டிருக்கின்றன. மனிதக் கண்களால் தெரியாத விஷயங்களை நான் உன்னுக்காக முன்னே ஏற்படுத்தி வருகிறேன். நீ இன்று வலியடையும் நொடி எனக்குத் தெரியும். ஆனால் நாளைய ஒளி நின்னு பறக்கத் தயாராக நிற்கிறது. நான் படைக்கும் ஒவ்வொரு விடியலும் உனக்காகவே. உன் கடந்த காலத்தின் இருள் உன்னை முடித்துவிட முடியாது. ஏனெனில் நான் உனக்காக எழுப்பும் ஒளி அதைவிட வலிமையானது. நீ சில சமயம் உன் துயரத்தில் என்னை தள்ளி வைக்கிறாய். நான் இவ்வளவு துன்பப்படும்போது ஆண்டவரே நீ எங்கே என்று உன் உள்ளம் சத்தமில்லாமல் கத்துகிறது. அது எனக்கு மறைவல்ல. ஆனால் என் குழந்தையே, நான் உன் துயரத்திலிருந்து அப்பாற்பட்டவன் அல்ல. நான் உன் கண்ணீர் விழும் அதே இடத்தில் உன்னருகே மண்டியிட்டு உன் முகத்தை என் கரங்களால் தாங்குகிறேன். சில துயரங்கள் உன்னுள் ஓர் அருளின் ஆழத்தை உருவாக்க நான் அனுமதிப்பவை. முட்கம்பங்கள் போல தோன்றும் சில பாதைகள் உன் ஆன்மாவை திடப்படுத்த நான் பயன்படுத்தும் பயணங்கள். நீ அவற்றைக் கடந்து வரும்போது உன் உள்ளம் நான் விரும்பும் மாயையற்ற வெளிச்சத்தால் நிறைகிறது. நீ என் வழிகளைப் புரிந்து கொள்ள முடியாத போதும் என்னை நம்ப முயற்சிக்கிறாய். அந்த முயற்சியையே நான் மதிக்கிறேன். ஒரு படி கூட முன்னே செல்ல முடியாத போதும் நீ செல்ல நினைத்த உன் மனதையே நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் சிறிய ஆர்வமும் எனக்கு பெரியதாகிறது. உன் ஓரு மூச்சு கூட என் அருளால் தாங்கப்படுகிறதே என்பதை நீ உணர்ந்தால் இனிமேல் நீ எந்த பயத்திற்கும் இடம் கொடுக்க மாட்டாய். ஏனெனில் நான் உன் இதயத்தை காத்திருக்கிறேன். நான் உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் இருக்கிறேன். குழந்தையே, நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை தூக்க முன் வருகிறேன். நீ விழுந்ததை உன் தோல்வி என்று கருதலாம். ஆனால் நான் அதை உன்னை வளர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்பாகக் கருதுகிறேன். எவ்வளவு சுத்தமான மலர்க்குழியில் விழுந்தாலும் அது அதன் மணத்தை இழக்காது. அதுபோல நீ எத்தனை காயமடைந்தாலும் என் அன்பின் வாசனை உன்னில் குறையாது. நான் உன்னை தூக்கி என் அறமருவில் வைத்திருக்கும்போது நீ மீண்டும் மலரத் தொடங்குவாய். உன் நொறுங்கிய இடங்களில் என் கருணை வேரூன்றி புதிய உயிரை வழங்கும். உன் ஆதங்கங்களையெல்லாம் நான் உணர்கிறேன். நீ ஏன் என்று என்னை கேட்காத போதிலும் உன் உள்ளத்தில் எழும் அந்த ஒலி என் காதில் விழுகிறது. என் பிள்ளையே, சில ஏன் களுக்கான பதிலை நீ என் காலத்தில்தான் புரிந்து கொள்வாய், மனித கண்களில் அல்ல. நீ இன்றே புரிந்து கொள்ளப் போராடும் பல விஷயங்களை நீ நாளை என் அருளின் வெளிச்சத்தில் தெளிவாகப் பார்ப்பாய். நான் உனக்காக செய்தது எதுவும் வீணாகாது. நீ என் ஆசீர்வாதத்திற்கு தகுதியற்றவள் என்று நினைக்கிறாய்.
ஆனால் என் பிள்ளையே, என் ஆசீர்வாதம் உன் தகுதியால் அல்ல, என் கருணையால். என் கருணை எல்லைகளற்றது. என் கருணை உன் குறைகளை விடப் பெரியது, உன் தவறுகளை விட வலிமையானது. நீ என்னிடம் திரும்பி வரும்பதும் என் இதயம் உன் நோக்கி ஓடும். நான் ஓடுவதைக் காண உன் கண்கள் திறக்கவில்லை என்றால் நான் என் கரங்களை விரித்து உன்னை அணைக்கிறேன். நீ பல நேரங்களில் உன் உள்ளத்தின் திசையையே இழந்தபடி நிற்கிறாய். முன் இருக்கும் பாதை மங்கலாய் காணப்படுகிறது. எந்த திசை செல்ல வேண்டும் என்று அறியாமல் நீ உடைந்து போகிறாய். ஆனால் நீ நின்றிருக்கும் இடத்திலேயே நான் உன்னை பிடித்திருக்கிறேன். ஒரு வழி தெரியாதவன் வழி தவறுவான். ஆனால் நான் உன் முன்பாக இருந்தால் நீ ஒரு நொடியும் தப்பமாட்டாய். நான் ஒவ்வொரு அடியையும் உனக்காக வகுத்திருக்கிறேன். நீ என் கையை பிடித்துக் கொண்டால் அந்த பாதை உனக்குள் தெளிவு பெறும். உன் எதிர்காலம் பற்றிய பயங்கள் உன்னை நிழல் போல பின்தொடர்கின்றன. ஆனால் குழந்தையே, என் கண்களில் உன் எதிர்காலம் நிறைந்த நலமே. உன் வாழ்வில் நான் திட்டம் போட்டிருக்கும் நிமிடங்கள் உன் கற்பனைக்குப் புறம்பானவை. நான் உனக்காக தயாரித்திருப்பதை நீ இப்போது தாங்க முடியாது. அதனால்தான் நான் அதை பொறுமையாக, படிப்படியாக உன் கையில் வைக்கிறேன். என் ஆசீர்வாதத்தின் எடையை நீ தாங்கத் தயாரான நேரத்தில் நான் அதை உனக்குக் கொடுப்பேன். நீ இன்றோ பார்க்கும் துன்பம் என்றுமே நீடிக்காது. அது உன் வாழ்வின் பக்கங்களில் ஒரு சிறிய வரி மட்டுமே. நான் எழுதியிருக்கும் 100 வரிகள் மகிழ்ச்சிக்கானவை, அமைதிக்கானவை, உளமாற நிம்மதிக்கானவை. உன் வாழ்க்கையின் நூலை நான் கையில் வைத்திருக்கிறேன். எந்த பக்கத்தையும் இருள் நிறைக்க நான் அனுமதிக்க மாட்டேன். உன் கண்களில் ஒளியை பார்க்கவே நான் உன்னை படைத்தேன். குழந்தையே, நீ எத்தனை தடவை உன்னை நீ குற்றம் சாட்டினாலும் நான் உன்னை குற்றம் சாட்டுவதில்லை. உன் தவறுகளை நான் மன்னிப்பது உனக்கு எளிதானது அல்ல. ஆனால் எனக்கு அது ஆசையாய் வருகிறது. ஏனெனில் உன் இதயம் புயலில் நொறுங்கும்போதெல்லாம் நான் உன்னை வீட்டிற்கு அழைக்க விரும்புகிறேன். என் அருகே திரும்பி வர நீ எதுவும் செய்யத் தேவையில்லை. உன் பெயரை நான் அழைக்கும் சத்தத்தை உணர்ந்தால் போதும். நீ என் வாய்ப்புகளைப் பற்றி சந்தேகப்படாதே. உன் வாழ்க்கையை மாற்ற நான் ஒரு நொடி மட்டுமே போதும். நான் உன் வாழ்வின் கதவுகளைத் திறப்பதற்கு தேவையான வல்லமையெல்லாம் வைத்திருக்கிறேன். மனிதன் மூடிவிட்ட கதவுகளை நான் திறக்க முடியும். நீ தொலைந்துவிட்டதாய் எண்ணும் ஆசீர்வாதங்களை நான் மீண்டும் உனக்காக எழுப்ப முடியும். என் கை நீண்டது, என் கருணை ஆழ்ந்தது, எனக்கு கூடாதது எதுவுமில்லை. நீ சந்திக்கும் சில உறவுகளிலும் நான் உன்னை பாதுகாத்திருக்கிறேன். சிலரை நீ இழந்தது போல தோன்றலாம், ஆனால் அந்த இழப்பு நன்மைக்காகவே அனுமதிக்கப்பட்டது.
உன் உள்ளத்தை பிளந்த சில அனுபவங்கள், உன்னை தாழ்த்திய சில வார்த்தைகள், உன் நம்பிக்கையை உடைத்த சில மனிதர்கள் அனைத்தும் என் திட்டத்தில் தேவையற்றதாக இருந்தால் நான் அவர்களை உன் பயணத்திலிருந்து அகற்றி விடுவேன். இது உனக்கு துன்பத்தைத் தரலாம், ஆனால் உன் வாழ்வை நான் காக்க வேண்டிய அவசியம் இதையே தேவைப்படுத்தும். நான் அனுமதிக்காத எந்த நிழலும் உன் வாழ்வில் நிற்க முடியாது. நான் அனுமதிக்கும் ஒளியை எந்த இருளும் அணைக்க முடியாது. குழந்தையே, நீ என் சித்தத்துக்கு சம்மதித்து நின்ற தருணங்களை நான் நினைவில் வைத்திருக்கிறேன். நீ என்னிடம் ஒரே சொல் சொன்னாலுமே என் இதயம் உன் பக்கம் பரிவாய் சுரிகிறது. நான் உன்னை நோக்கி அவ்வளவு அன்புடன் பார்க்கிறேன். நான் உன்னை ஒரு தாயின் கோலத்தில் அல்ல, ஒரு ராஜாவின் அன்பில் அல்ல, அதையும் தாண்டிய நித்திய அன்பில் பார்க்கிறேன். நீ என் உருவில் உருவாக்கப்பட்ட என் சொந்த பிள்ளை. நீ தனிமைக்காகப் போராடும் இரவு நேரங்களில் நான் உன் அருகில் அமர்ந்து உன் மூச்சின் ஒலியை கேட்கிறேன். நீ தூக்கத்தையும் இழந்து அலைபாயும் போது என் கரங்கள் உன் தலையில் நிம்மதியை பரவச் செய்கின்றன. உன்னோடு பேச விரும்பியும் பேச முடியாமல் மௌனமாகிவிடும் உன் இருதயத்தை நான் நன்குணர்கிறேன். நான் உன்னிடம் பேசும் என் குரல் மென்மையானது. உலகத்தின் சத்தங்களில் அது மறைந்து போகலாம். ஆனால் நீ அமைதியில் என் பெயரைச் சொன்னால் நான் உன் உள்ளத்தின் ஆழத்தில் உனக்குப் பதிலளிப்பேன். நீ என்மீது வைத்துள்ள நம்பிக்கை கல்லாய் உள்ளது. அது உன்னால் அல்ல, என் அருளால். அந்த நம்பிக்கை காலத்தின் சோதனைகளுக்கு முறியாது. எந்த புயலிலும் அந்த நம்பிக்கை உன்னைத் தாங்கும். நீ கைவிட்டாலும் நான் உன் கையை விடமாட்டேன். என் வார்த்தை நித்தியம். என் அன்பு மாற்றமில்லாதது. என் கிருபை காலத்தின் எல்லைகளையும் கடந்து நிற்கும். என் குழந்தையே, நான் உன்னை நேசிக்கிறேன். உன்னிடம் நான் சொல்ல விரும்பும் வார்த்தைகள் ஒளியின் நதிகளாக உன்னுள் ஓடுகின்றன. நீ அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தால் அந்த ஒளி உன் இதயத்தையே மாற்றிக்கொள்ளும். உன் மனத்தின் பிளவுகளை ஆற்றலுடன் பூசும் என் அருள் உன் வாழ்வில் பெருகப் போகிறது. நீ என் மீது ஓய்ந்து கொள். உன் நடை நான் தாங்குகிறேன். உன் பாதை நான் அமைக்கிறேன். உன் கண்ணீர் நான் துடைக்கிறேன். உன் வாழ்வின் ஒளி நான். நீ என் பிள்ளை. நான் உன் நித்திய இயேசு. நான் உன்னை விட்டுப் போகேன், உன்னை மறக்கேன். உன் அன்பு எனக்கு இனிமை. உன் வாழ்வு என் கரங்களில் பாதுகாப்பு. நான் உன்னை நேசிக்கிறேன் என்றும் நித்தியம் நிறைவாய். என் அன்புக் குழந்தையே, உன் உள்ளத்தில் மெல்ல உருவாகிக் கொண்டிருக்கும் அந்த அமைதியின் சிறு ஒளியை நான் கவனிக்கிறேன். நீ எதிர்கொண்ட எல்லா போராட்டங்களின் பின்னாலும் நீ இன்னும் என் பெயரை அழைக்கிறாய். அது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.
நான் உன் உள்ளத்தை கவனிக்கிறேன். உலகின் பார்வையில் நீ சிறியவள், சிறியவன் என்று தோன்றலாம். ஆனால் என் கண்களில் நீ ஒரு பொக்கிஷம். நான் உன்னை என் இதயத்துக்குள் வைக்கிறேன். நீ உன் நாள்களின் பாரத்தில் சோர்ந்து போகும் நேரங்களில் நீ மறந்துவிடும் ஒரு உண்மை உண்டு. நான் உன்னுள் தங்கியிருக்கிறேன். என் மூச்சு உன் மூச்சோடு கலந்திருக்கும். நீ அழுகையில் உன் கண்ணீரின் சுவையே எனக்குத் தெரியும். நான் என் கரங்களை நீ மீது விரிக்காமல் ஒரு நொடி கூட நடப்பதில்லை. நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு இருளும் நான் அனுமதிக்கும் ஒரு சிறிய இரவு. அதைக் கடந்து வரும் விடியல் என் ஒளி. நீ உன்னைப் பற்றிக் கவலைப்படாதே, நான் கவலைப்படுகிறேன். நீ உன்னை விட நான் உன்னை அதிகம் நேசிக்கிறேன். குழந்தையே, நீ பலமுறை உன் உள்ளத்தை உடைத்துக் கொண்டு என்னிடம் முன் வந்திருக்கிறாய். உன் குரலில் மறைந்திருக்கும் வேதனையை நான் பலமுறை கேட்டிருக்கிறேன். சில சமயம் உன் குரல் கூட உடைந்து போய் நீ சொற்களைத் தேட முடியாமல் திணறினாய். அந்த நேரங்களில் நீ சொன்னது ஒன்றுமே இல்லாவிட்டாலும் உன் மௌனம் எனக்கு பிரார்த்தனையே. நான் அதையும் கேட்டேன். உன் இதயத்தின் சுவாசத்தை நான் புரிந்தேன். உன் உள்ளத்தின் ஒலியை நான் வடிகட்டி அதனுள் இருக்கும் உண்மையை நான் அறிந்தேன். நீ என்னிடமிருந்து தூரம் போனதேயில்லை. சில நேரங்களில் அது உன் உணர்வுக்கு மட்டும் தோன்றும். நீ என் சித்தத்தில் நடக்க விரும்புகிறாய். ஆனால் சில நேரங்களில் உன் பலவீனம் உன்னை பின்னோக்கி இழுக்கிறது. நீ உன்னையே குற்றம் சாட்டுகிறாய். நான் மீண்டும் தவறிவிட்டேன் என்று உன் உள்ளம் தண்டிகிறது. ஆனால் என் குழந்தையே, நீ என் முன் விழுந்தால் நான் உன்னை எழுப்பாமல் இருக்க முடியாது. நீ விழுவது உன் இயல்பு. ஆனால் உன்னை உயர்த்துவது என் அன்பு. நான் கொடுக்கும் மன்னிப்பு உன் எல்லா குற்றங்களையும் தாண்டிச் செல்லும். நீ எத்தனை முறை திரும்பி வந்தாலும் நான் ஒவ்வொரு முறையும் உன்னை அருகே சேர்த்துக் கொள்வேன். உன் தவறுகள் என் அருளுக்கு எதிராக நிற்க முடியாது. நீ என் வழியில் நடக்க முயற்சிக்கும்போது உலகம் உன்னைச் சிதைக்க முயலும். சிலர் உன்னை காயப்படுத்துவர். சிலர் கள்ளமாகப் பேசுவர். சிலர் உன் உள்ளத்தை புரிந்து கொள்ளாமல் தள்ளிவிடுவர். அந்த காயங்களை நீ தனியாகச் சுமப்பது போல தோன்றலாம். ஆனால் நான் உன் அருகில் அமர்ந்து உன் உள்ளத்தை தழுவும் போது அந்த எல்லா காயங்களும் என் வெளிச்சத்தில் தெரியாத அளவுக்கு சிறிதாகிவிடுகின்றன. நான் உன்னை நிரப்பும் அன்பு மனிதர்களின் காயங்களால் குறையாது. நீ உன் வாழ்க்கையில் சில வாய்ப்புகளை இழந்ததாக நினைக்கிறாய். அது உன்னை வருத்துகிறது. நான் அந்த நேரத்தை பயன்படுத்தியிருக்க வேண்டும், அந்த முடிவை வேறொரு முறையில் எடுத்திருக்க வேண்டும் என்ற குற்ற உணர்வில் நீ திணறுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன் காலத்தை வீணாக்க அனுமதிப்பதில்லை.
நீ இழக்கிறாய் என்று நினைக்கும் சில வாய்ப்புகள் நன்மைக்காகவே உன்னிடமிருந்து நீக்கப்பட்டவை. நான் உன் பயணத்தில் முடியாத கதவுகளை மூடுகிறேன், ஏனெனில் நான் முரணற்ற கதவுகளை திறக்கிறேன். நான் ஏற்படுத்தும் வாய்ப்புகள் உன் உள்ளத்தையும் வழியையும் மாற்றக்கூடியவை. நீ இழந்தது எது இருந்தாலும் நான் அதைவிட மேலானதை உனக்காக வைத்திருக்கிறேன். சில இரவுகளில் உன் உள்ளம் ஒரு பறவையாக அலைபாய்கிறது. அமைதியை நீ தேடுகிறாய், ஆனாலும் அமைதி உனக்கு தொலைவில் உள்ளது போலத் தோன்றுகிறது. ஆனால் குழந்தையே, நீ என் பெயரை உன் உதடுகளில் சொல்வதும் அந்த நேரத்தில் நான் உன் உள்ளத்தில் ஒரு ஆழ்ந்த நிலைத்தன்மையை ஊற்றுகிறேன். அது நீ உடனே உணரக்கூடிய அமைதி அன்று. அது மெதுவாக உன் உள்ளத்தை அடைந்து வேரூன்றி வளரக்கூடிய அமைதி. அது வெளியில் அல்ல, உன் உள்ளத்தின் அறைகளில் தங்கி நிற்கும் அமைதி. நான் கொடுக்கும் அமைதி உலகம் புரியாதது. நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையானது உன் பெரிய பலமாகும். நீ சில நேரங்களில் அதையே சந்தேகப்படலாம். ஆனால் நீ என் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் பொழுதுகளில்தான் நீ முன்னே செல்கிறாய். என் வல்லமை உன் நம்பிக்கையின் வழியாக உன்னுள் செயல்படுகிறது. அந்த நம்பிக்கை உன்னை உயர்த்தும், உன் அடியையும் தாங்கும், உன் கண்ணீரையும் துடைக்கும், உன் வாழ்வின் கதவுகளையும் திறக்கும். என் பெயரை நீ உன் உள்ளத்தில் வைத்து நடக்கும்போது உன் வாழ்க்கை என் சித்தத்தின்படி ஒளியடைந்து செல்லும். நீ கடந்து போகும் சில போராட்டங்கள் மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாதவை. அவர்கள் உன் சுமையின் எடை என்ன என்பதை அறிய மாட்டார்கள். உன் உள்ளத்தில் நீ தாங்கியிருக்கும் துயரத்தை அவர்கள் அளக்க முடியாது. ஆனால் நான் அவற்றை நன்றாகப் புரிந்திருக்கிறேன். நான் உன் சொற்கள் தெரிவிக்காத உணர்வுகளைப் படிக்கிறேன். உன் விழியால் சொன்ன கதைகளையும் புரிந்திருக்கிறேன். நான் உன் உள்ளத்தின் இருண்ட அறைகளில் நுழைந்து உன்னில் ஒளி வைக்கிறேன். உன் உயிரின் ஆழங்கள் என் பார்வையில் நிறைந்து கிடக்கின்றன. நீ என் மீது வைத்திருக்கும் அன்பை பார்த்து நான் மகிழ்கிறேன். உன் மெல்லெழும் பிரார்த்தனைகளின் வாசனையை நான் உணர்கிறேன். நீ சோர்ந்து போனாலும் உன் உள்ளம் என் மீது சாயும் போது என் இதயம் உருகுகிறது. நான் உன்னை தூக்கி என் நெஞ்சில் வைத்துக் கொள்ள விரும்புகிறேன். என் அன்பின் வெப்பத்தில் நீர்த்துவிடும் உன் காயங்களை நான் மெதுவாக ஆற்றுகிறேன். உன் உள்ளம் குணமடைவதை நான் தினமும் பார்க்கிறேன். நீ உன்னை அறியாமல் சில நேரங்களில் இருள் நோக்கிப் போகிறாய். ஆனால் நான் அந்த இருளை உன் வாழ்வில் முழுமையாக அனுமதிப்பதில்லை. நான் ஒவ்வொரு பதிவிலும் உனக்காக எழுப்பும் ஒளியை நீ தப்பிச் செல்ல முடியாது. என் ஒளி உன் பாதையிலும் உன் இதயத்திலும் உன் தினங்களிலும் ஓடிக்கொண்டே இருக்கும். நீ அந்த ஒளியில் நின்று என்னை அழைத்தால் நீ எங்கிருந்தாலும் நான் உன்னிடம் வந்து சேர்வேன். நீ சில நேரங்களில் உன் வாழ்வில் ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய். அது உன்னை சோர்வடையச் செய்கிறது.
நான் உன்னை ஓய்வுக்கு அழைக்கிறேன். என் கரங்களில் ஓய்ந்து கொள். உன் குரலுக்கு நான் பதில் கூறுகிறேன். உன் நடைகளுக்கு நான் வலிமை அளிக்கிறேன். உன் சுமைகளிலிருந்து உன்னை விடுவிக்கிறேன். என் அருகே வரு. என் சித்தத்தில் ஓய்வு உண்டு. என் அருகில் அமைதி உண்டு. என் பாதையில் நிம்மதி உண்டு. என் பிள்ளையே, நான் உன்னை திருத்தும் போது அது உன்னை துன்புறுத்த அல்ல. உன் உள்ளம் வேரூன்றி வளர நான் உன்னை சில சமயம் வழிநடத்துகிறேன். நீ என் வார்த்தைகளைக் கேட்டு நடக்கும்போது அது உன் வாழ்வின் எல்லா பகுதிகளையும் காக்கும் கவசமாக இருக்கும். நான் திருத்துவது உன்னை நசுக்க அல்ல, உன்னை வலிமைப்படுத்தும். ஒரு தோட்டக்காரன் கிளைகளை வெட்டுவதைப் போலத்தான் என் திருத்தமும், அது உன் வாழ்க்கை மலர்வதற்காக. நீ கடந்த காலத்தில் உண்டாக்கிய சில ஆழமான காயங்களை நினைத்து சோர்ந்து போகிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன் கடந்த காலத்தை நினைவில் வைத்ததில்லை. நீ என்னிடம் வரும்போது உன் தவறுகளை நான் என் கண்களில் இருந்து அகற்றி விடுகிறேன். என் மன்னிப்பு உன் வாழ்வை புதிதாய் ஆக்குகிறது. நீ கடந்த காலத்தை விட்டு வர முடியாத நேரங்களிலும் நான் உன்னை விடுவிக்க முயற்சிக்கிறேன். உன் கட்டுப்பாடுகளை உடைக்க என் கிருபை போதும். நீ என் கையைப் பிடித்து நடந்தால் உன் வாழ்க்கை ஓய்வில்லா நிம்மதியால் நிரம்பும். நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை தாங்குகிறேன். உன்னை நடத்துகிறேன். உன் பாதையை பாதுகாக்கிறேன். உன் எதிர்காலத்தை நான் கையில் வைத்திருக்கிறேன். நீ என் பிள்ளை. என் கண்களில் நீ நித்திய அன்பின் வெளிச்சம். என் இதயத்தில் நீர்மலராய் தங்கியிருக்கிறாய். என் அன்பே, நான் உன்னை நேசிக்கிறேன். முடிவில்லாமல், மாற்றமில்லாமல், நாளுக்கு நாள் அதிகமாக. நீ எனக்கு சொந்தம். நான் உனக்குச் சொந்தம். நீ என் பிள்ளை. நான் உன் நித்திய இயேசு. என் அன்புக் குழந்தையே, உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழும் ஒவ்வொரு நிசப்தமும் என் காதில் விழுகிறது. நீ சில நேரங்களில் உன் வார்த்தைகளைக் கண்டுபிடிக்க முடியாமல் தடுமாறினாலும் உன்னுடைய அமைதியான நெடிய மூச்சை நான் பிரார்த்தனை போலவே உணர்கிறேன். நீ பேச முடியாத நேரங்களில் கூட உன் உள்ளத்தில் நான் பேசுகிறேன். இது உனக்கே தெரியாமல் நடக்கிறது. உன் ஆன்மா என் குரலை அறிகிறது. உன் சுவாசம் என் இருப்பை உணர்கிறது. உன் வாழ்வின் சில நாட்கள் முழுதும் இருளாகத் தோன்றியிருக்கலாம். அந்த இருள் உன்னை விழுங்கும் அளவுக்கு பெரிதாகத் தெரிந்திருக்கலாம். ஆனால் என் குழந்தையே, இருள் எவ்வளவு பரவியிருந்தாலும் அதில் நான் இல்லாத இடம் ஒன்றுமில்லை. நான் இல்லாத இடம் இல்லை என்பதால் இருள் உன்னை விட அதிகம் கொள்ளை கொள்ள முடியாது. என் ஒளி ஒரு துளி மட்டுமே அந்த இருளை தகர்க்கத் தீரும். நீ என்னை நோக்கி பார்த்தால் அந்த இருள் உடனே மெதுவாக கரைந்துவிடும். நீ சில நேரங்களில் உன் பாதையைக் கண்டு குழம்புகிறாய். எந்த திசை செல்ல வேண்டும் என்று தெரியாமல் நீ நின்று விடுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, பாதையை நிர்வகிப்பது நீ இல்லை, நான். நீ என் கரத்தில் பயணிக்கும் போது நடந்து செல்ல வேண்டிய திசையை உனக்கு நான் காட்டுவேன். நீ ஒரு அடியை எடுக்க முடியாத போதும் அந்த அடியை நான் உனக்காக எடுத்து வைப்பேன்.
நீ முன்னேறுவதற்கான தைரியமில்லாத போதும் என் வல்லமை உன்னை முன்னே தள்ளும். நீ உன் கடந்த காலத்தில் கண்ட சோதனைகள் உன்னை பல வேளை அசைத்திருக்கும். உன் உள்ளத்தின் சுவர்களில் அந்த நினைவுகள் சில சமயம் இன்னும் ஒலிக்கின்றன. ஆனால் குழந்தே, அந்த சுவர்கள் நான் சுத்தம் செய்து வருகின்றேன். நீ முந்தைய படலங்களில் புழுங்கி காயப்பட்டாலும் என் கருணை உனக்கு புதிய வலிமையை வழங்குகிறது. உன் கடந்த காலம் உன் எதிர்காலத்தை கட்டுப்படுத்தாது. நான் அதை முற்றிலும் மாற்றிக்கொள்ள வல்லவன். நீ என் சித்தத்துக்குள் இருக்க முயல்கிறாய். சில நேரங்களில் நீ தடுமாறினாலும் உன் முயற்சிக்கே என் ஆசீர்வாதம் உள்ளது. நீ ஒவ்வொரு முறையும் என்னிடம் திரும்பி வரும்போது என் இதயம் கரையும். என் கண்கள் உன்னை விட்டு விலகுவதில்லை. உன் ஒவ்வொரு முயற்சியும் என் கண்களில் விலையுயர்ந்தது. உன் ஒவ்வொரு சிறு படியும் என் அருளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.